திருப்பூர்லேயே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா வேணி எக்ஸ்போர்ட் திருப்பூர் தாங்க. டிஷர்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. ட்ராக் பேண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் வெரைட்டிஸ் வந்து ஷார்ட்ஸ், T-Shirts இது மாதிரி நிறைய பட்டிருக்காங்க. அப் டு டேஸ் வரைக்குமே ஸ்டாக்ஸ் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக் யூனிட் தாங்க. இது மட்டும் இல்லைங்க, இதில் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸோட டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணி பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாரோட ப்ரைஸோட தெரியும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார். உங்களுடைய கம்பெனியை பற்றியும் நம்மளோட கம்பெனியில் என்னென்ன மாதிரியான கிளாத் ஐட்டம் வந்து ரெடிமேட் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க அதை பற்றியும் சொல்லிடுங்க சார்.
வணக்கம் சார். நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா வேணி எக்ஸ்போர்ட். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக செவன் கிலோமீட்டர்ஸ் திருமுருகன் பூண்டி கோயிலுக்கு பேக் சைடு லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பன்னெண்டு வருஷமாக ஒர்க் ஆகிட்டு இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்னா ஷார்ட்ஸு ஷார்ட்ஸ் இந்த மாதிரி shorts, pant, T-shirt, childrens கிட்டத்தட்ட நானூற்றம்பது வெரைட்டிஸ் ஃபேப்ரிக், டிஃப்ரென்ஸ் ஃபேப்ரிக் நம்ம ரெடி பண்ணிட்டுங்க. இதனோட ரேட் என்னங்கிறத பாருங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லு, எக்ஸ்எல், டூ எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்துருங்க. எல்லு, எக்ஸ்எல், டூ எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்துருங்க. முப்பது பீஸ் பண்டல் இந்த மாதிரி மாஸ்டர் பண்டலாக வந்துருங்க. சிங்கிள் பீஸ் கவர் போட்டு அஞ்சு கலர் வந்துருங்க. இது எல் சைஸ், இது எக்ஸ்எல், இது டூ எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்துருங்க. முப்பது பீஸ் பண்டலுங்க இந்த மாதிரி தான் வருங்க. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜிப்பு ஒரு சைடு ஜிப்பு வந்துருங்க. ஒரு சைடு ஜிப்பு வந்துடும், ஒரு சைடு பாக்கெட்டு வந்துடும். இந்த மாதிரி இருக்கிறது வந்து அறுபத்தஞ்சு. இது மாதிரி ஒரு வகை, ஒரு ஸ்டைல், ரெண்டு ஸ்டைல் இல்லைங்க, நிறைய ஃபேப்ரிக் நான் காட்டுறேன். இது வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேங்க. நம்மளுக்கு வந்து ஓன் ஃபேப்ரிக் சூரத்துலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி ஓனாக கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி பேக்கிங் பண்ணுறதுனால தான் இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுதுங்க. இது ஆக்சுவலாக ஹோல்சேல் ப்ரைஸ். நீங்கள் ரேட் நீங்கள் மற்றவங்க காதர்பேட்டையோ நீங்கள் எங்கே போய் விசாரித்தாலும் இதனுடைய ஒரிஜினல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாய்ங்க. நாங்கள் வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குற என்ன ரீசன்னா டூ ருபீஸ் ப்ராஃபிட்டுங்க. பல்க் சேல்ஸ் பண்ணணுங்கிற பிடிபி பண்ணுற கான்செப்டில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. நான் சொல்கிறது போய் வந்து நான் ஒரு பீஸ் தரேன், நீங்கள் வேணாலும் எங்கே வேணாலும் போய் செக் பண்ணிங்க. இந்த காஸ்ட்டுக்கு இந்த குவாலிட்டியில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. வா அப்படியே வாங்கினா ஒரு ஸ்டைல் டூவே இந்த மாதிரி ரெண்டு ஸ்டைல் மூணு ஸ்டைல் மட்டும்தான் கொடுப்பாங்க. டின்டினி, டூவிலு, பாப்கார்னு ஏகப்பட்ட ஸ்டைல்ஸ் நான் உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேங்க. மாடல்ஸ் காட்ட நீங்கள் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுங்க. இது பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியோட வருங்க. நீங்கள் வந்து குவாலிட்டி வந்து பாருங்கள். Sixty rupees sixty five rupees. நீங்கள் வந்து garmentsbusiness கடை வச்சிருக்கிறேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேணி எக்ஸ்போர்ட்டுக்கு ஒரு முறை வந்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய டிஃப்ரென்ஸ் என்னங்கிறது தெரியும். சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுங்க. இது பார்த்தீங்கன்னா பம்பன் கோடுங்க சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுங்க. இது வந்து டெனிம் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுங்க. இது பார்த்தீங்கன்னா எம்போ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபேபிள் கெட்டியாக இருக்குங்க. இது சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா fabric different different fabric sixty five rupees. இது சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா பிரிண்டட் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது எம்போ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா கிரிண்டல் sixty five rupees. கிரிண்டல் sixty five rupees. இது வந்து மாஸ் ஃபேப்ரிக் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ட்வில் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா கோடு fashion printed sixty five rupees. இது பார்த்தீங்கன்னா ரிப்பு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இந்த மாதிரி நிறைய ஸ்டைல்ஸுங்க. ஒரு வகை ஒரு ஸ்டைல் ரெண்டு ஸ்டைலுங்க கிட்டத்தட்ட முப்பது வகையான ஸ்டைல் உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் தரோங்க. அது போக வேறு ரேட் இருக்குது, வாங்க பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா ஷோரூமில் வைக்கிற மாதிரி குவாலிட்டிங்க, பக்காவாக இருக்குது. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டிலேருந்து செவன்ட்டி எயிட் வரைக்கும் வருங்க. இந்த மாதிரி பிராண்டட் குவாலிட்டி நம்ம கிட்ட இருக்குதுங்க. இதுலேயும் நம்பர் ஆஃப் வெரைட்டிஸ் நிறையா இருக்குங்க. சேம் சைஸ் தாங்க, சேம் குவாலிட்டி. என்ன ஃபேப்ரிக் மட்டும் டிஃப்ரென்ஸ் வர்றதுனால அறுபத்தஞ்சு ரூபாலேருந்து ஒரு அஞ்சு ரூபாலேருந்து எட்டு ரூபா அதிகமாக வருங்க. இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டிங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸு ஹண்ட்ரட் ருபீஸ் வருங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி தரமாக இருக்குது. இதனுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாலு பீஸ் எடுத்தாலும் ஒரு கிலோவுக்கு மேலே வந்துருங்க. அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. அதாவது ஜீன்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்குங்க இந்த ஃபேப்ரிக்கில். இந்த மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. ஃபேப்ரிக்கினுடைய குவாலிட்டி மட்டும் பாருங்கள். இதனோட பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, எழுபத்தெட்டு ரூபா. இந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி நம்ம கிட்ட இருக்குதுங்க. சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மட்டும் இல்லை. மற்றபடி நீங்கள் ப்ரீமியம் குவாலிட்டினால ஸ்டிச்சிங்கில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குமான்னா அதுவும் கிடையாதுங்க. ஸ்டிச்சிங் எல்லாம் ஒரே இதுதான். இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னால் ஃபேப்ரிக்ங்க. ஃபேப்ரிக்கினுடைய வெயிட் பாருங்கள். நீங்கள் இதை ஃபீல் பண்ணாலே தெரியும். இது பார்த்தீங்கன்னா தூக்கும் போதே தெரியும் எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு, எவ்வளோ இருக்குது. ஜீன்ஸோட எஃபெக்ட் அப்படியே இருக்குங்க. அந்த அளவுக்கு வெயிட் தரமாக இருக்குங்க. அந்த மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் நிறைய இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லூப்பர், இது காட்டன் மாதிரி இருக்குது. அறுபது பர்சன்ட் காட்டன், நாற்பது பர்சன்ட் லூப்பரும்பாங்க. இது வந்து ஃபீல் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு. இது பார்த்தீங்கன்னா மேடப், இது வந்து ஒரிஜினல் பேண்ட்டோடைய அப்படியே மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, பிராண்டட் மாதிரி இருக்குது. இது அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி எயிட் இன்ச்சு போகிறவங்க படா சைஸ் இருக்கிறவங்க எங்கேயுமே சைஸ் இருக்காதுங்க. த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் இதனுடைய சைஸ் பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் ஹோல்சேல் ப்ரைஸ் நான் சொல்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எண்பத்தஞ்சு ரூபாய் சைஸ் நான் வச்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த அளவுக்கு படா சைஸுங்க. சைஸினோட வித்து ஜஸ்ட் பாருங்க இந்த அளவுக்கு ஒரு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல். இதுலேயும் நம்ம நிறைய மாடல்ஸ் வச்சுருங்க. இது எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வருங்க. Eighty five rupees to ninety rupees வருங்க. த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் இது எப்படி சொல்கிறேன்னா நல்லா இந்த குஸ்தி விளையாடுவாங்களே அந்த அளவுக்கு படாவாக இருக்கிறவங்க, உடம்பு இருக்கிறவங்க போடக்கூடிய சைஸுங்க. இது பாருங்க, இந்த சைஸில் எங்கேயுமே வச்சிருக்க மாட்டாங்க. இந்த சைஸ்லேயும் நம்ம நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கிறோம் பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய size three X L four X L இதுலேயும் இவ்வளோ மாடல்ஸ் இருக்குதுங்க. ஒரு மாடல் ரெண்டு மாடல் நான் இது காட்டுறது போக நிறைய மாடல் தீபாவளிக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அது நீங்கள் வரும்போது கலெக்ஷன் பார்க்கலாம். நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுப்பீங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி, அந்த அளவுக்கு ஸ்டைல்ஸ் நிறைய இருக்குங்க பாருங்க. சார் இப்போ Shorts பார்த்துட்டீங்க, பிக் சைஸ் பார்த்துட்டீங்க. அடுத்து அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பேண்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வந்துருங்க. அஞ்சு கலர் வந்துருங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஃபைவ் கலர்ஸ் வந்துருங்க. ரெண்டு சைஸ் தான் உங்களுக்கு மாடல்ஸ் காட்டுறேன். பண்டல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாஸ்டர் பண்டலாக வந்துருங்க. இது எல், இது எக்ஸ்எல், அஞ்சு கலர் வந்துருங்க. Black, navy, லைட் கிரே, ஏர்போர்ட்ஸ், இந்த மாதிரி ப்ளூ, இந்த மாதிரி அஞ்சு கலர் வந்துருங்க. சிங்கிள் பீஸ் கவராக தான் வருங்க. இந்த மாதிரி மாஸ்டர் பண்டல் பண்டலாக தான் வருங்க. இது பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருங்க. எயிட்டி ஃபைவ்க்கு எங்கிட்ட இருக்குதுங்க. நான் வந்து உங்களுக்கு வீடியோ சொல்கிறேன், நைன்ட்டி ஃபைவ் சொல்கிறேன். இங்கே வந்தீங்கன்னா இதை விட கம்மி ரேட்டுக்கும் உங்களுக்கு இருக்குது. நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மேஜராக நம்ம பண்ணிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சைஸ் உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது L X L ninety ninety five ருபீஸுங்க. இது இந்த மாதிரி நான் ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி நம்பர் ஆஃப் வெரைட்டிஸ் நிறையா இருக்குதுங்க. இது பாருங்கள் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா மிலிட்ரி நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் போடுற பாருங்க, சேல்ஸ் மட்டும் பாருங்கள் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. இது பார்த்தீங்கன்னா பிரிண்டட், இந்த மாதிரி பிரிண்ட் அடிச்சது, சின்ன பிரிண்ட் அடிச்சது நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தருவாங்க. இது பார்த்து பத்து ரூபா பிரிண்ட் அடிச்சு இதுவே நம்ம நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தான் தர்றோம். இது நைன் நைன்ட்டி ஃபைவ். இது பார்த்தீங்கன்னா கிரிண்டல் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஃபேப்ரிக்னோட மாடல்ஸ் பூரா நான் ஃபஸ்ட்டே சொல்லிவிட்டு இந்த மாடல்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. இது நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா வேப்பிளுங்க, எங்கேயும் தர மாட்டேங்க. பாருங்க, எம்ப்ராய்டிங் அடித்து ரெண்டு சைடு ஜிப்பு வச்சு நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தரேங்க. எல்லு எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வந்துருங்க. நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். அஞ்சு கலர் வந்துருங்க. மாஸ்டர் பண்டலாக தான் வருங்க. இது பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
இப்போ தொண்ணூத்தஞ்சு ரூபா எல்லாம் காமிச்சிங்க இல்லையா, எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா லுக்காக ப்ரீமியமாக வேணும், அது கொஞ்சம் காட்டுங்க.
சார் அதுதாங்க சார். ப்ரீமியமாக வந்து நீங்கள் ப்ரீமியம்னா நீங்கள் ப்ரீமியம் பத்து ரூபாய் ஐம்பது ரூபாய் வச்சிருக்கு, நாற்பது ரூபாய் வச்சிருக்குன்னு நினச்சிடாதீங்க. நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஜஸ்ட் பத்து ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபா டிஃப்ரென்ஸில் ப்ரீமியம் குவாலிட்டி நான் தர்றேன். நீங்கள் பாருங்கள். இதனுடைய ஒரிஜினல் ஹோல்சேல் ப்ரைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கம்மி எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. நம்ம என்ன ஒரு பெனிஃபிட்னா ஓனாக பண்ணுறதுனால எந்த கஸ்டமர்ஸும் எந்த டிரான்ஸ்போர்ட் செலவு எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து ஒன்று மேலே தயார் பண்ணுறோம், கீழே என்ன அடக்கமாகுதுன்னு பார்ப்போம். தொண்ணூற்றி மூணு ரூபா அடக்கமாச்சுன்னா ரெண்டே ரூபாய் மட்டும்தான் ப்ராஃபிட் வச்சு நம்ம வைக்கிறோம். மற்றவங்களாம் வீடியோ பொறுத்து வந்து அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு அந்த பேச்சுக்கே இடம் இல்லைங்க. ஃபிக்ஸடு ப்ரைஸுங்க நைன்ட்டி ஃபைவ் ருபீஸு. அதுலேருந்து ப்ரீமியம் குவாலிட்டி இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ்ங்க. பத்து ரூபாய் வச்சு நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ குவாலிட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி பத்து ரூபா அவ்வளோதாங்க. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்ங்க. பக்கா ப்ரீமியம் எனக்கு ஒரிஜினல் பேண்ட்டு மாதிரியே இருக்குங்க. நீங்கள் குவாலிட்டி பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்க்குறது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்ததே உங்களுக்கு பிடிக்குங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குங்க. இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா நூற்றி பதினஞ்சு ரூபா. என்எஸ் லைக்ரா இதெல்லாம் நூற்றி பத்து ரூபா நூற்றி பதினஞ்சு ரூபாலேருந்து இருக்குது. இதுங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து நல்லா போயிட்டு இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா கால் எலாஸ்டிக் வச்ச மாடலும் இருக்குங்க. இந்த மாடலும் இல்லைங்கிறதுக்கும் இல்லை, கப்பு மாடலும் இருக்குது.
கப்பு
அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய் வச்சு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா சிக்ஸ் பாக்கெட்டுங்க. அதாவது என்னென்னா அதே ஃபேப்ரிக் தாங்க, பாக்கெட் வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு அஞ்சு ரூபாய் வச்சு அவ்வளோதான். இதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கு பாருங்க டேக்கில் நூற்றி இருபது ரூபாய்ங்க. ஆறு நாலு பாக்கெட் வந்துருக்கு. இந்த பக்கம் ரெண்டு பாக்கெட், இந்த பக்கம் ரெண்டு பாக்கெட், நூற்றி இருபது ரூபாய்ங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபார்ட்டி இன்ச்சு பேண்ட்டு போகிற எனக்கு கரெக்டாக இருக்குது. தேர்ட்டி எயிட் இன்ச்சு போகிற எனக்கு கரெக்டாக இருக்குங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லுங்க. இந்த மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் பாக்கெட் வச்ச மாடல்ஸ் நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா, நூற்றி இருபத்தஞ்சு ரூபா இந்த மாடல்ஸு பேண்ட்டு நிறைய இருக்குது சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்ங்க சார். இது எங்கேயுமே மேனுஃபேக்சரிங் பண்ணவே மாட்டாங்க. இது என்னென்னா ரொம்ப ப்ராஃபிட் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் கஸ்டமருக்காக நாங்கள் three X L four X L big சைஸுங்க, எங்கேயும் அவைலபிள் உடனே கிடைக்காதுங்க. இதனுடைய சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. இதனுடைய வித்து பாருங்கள். நான் பேண்ட்டு நான் வச்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். என்னுடைய நெஞ்சுக்கு வந்துருங்க. ஆக்சுவலாக இதுதான் வந்து ரியல் சைஸு. நாற்பத்தி எட்டு இன்ச்சு பேண்ட்டு போடுறாங்களுங்க. நாற்பத்தி எட்டு இன்ச்சு ஐம்பது இன்ச்சு போடுறவங்களோட சைஸு நம்ம வச்சுருங்க. இதனுடைய காஸ்ட் நீங்கள் அதிகம்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா தானுங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு big size three X L four X L உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயும் வந்து ஒரு ஸ்டைல் ரெண்டு ஸ்டைலுங்க, எல்லாமே ஸ்டைல் கலெக்ஷன் நிறைய வச்சுருக்குறேங்க. இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு ரூபா தானுங்க. இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்ங்க. டெனிம் ஃபேப்ரிக், இதுலேயும் எல்லா ஃபேப்ரிக்குமே இருக்குது. நீங்கள் அந்த மாடல்ஸ் பண்ணுற மாதிரி எல்லாத்துலேயுமே போட்டுருவோம். சைஸ் பாருங்கள், நீங்கள் சைஸை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். நல்ல பிக் சைஸுங்க, நூற்றி இருபத்தெட்டு ரூபா. இதுலேயும் மாடல்ஸ் நிறைய இருக்குது
ஷாக்ஸு, லோயரு இதெல்லாம் காமிச்சிட்டிங்க. வேற என்ன ஐட்டம்ஸ் நம்மகிட்ட ஃபேமஸுங்க?
சார். ஷார்ட்ஸு ஷார்ட்ஸு பேண்ட்டு இது பார்த்தீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஷர்ட் இருக்குது. டிஷர்ட்டில் ஒரு ஸ்டைல் ரெண்டு ஸ்டைல் இல்லைங்க, அது இங்கே வச்சு காட்ட முடியாதுங்க. வாங்க உள்ளே நம்ம பீஸு மாடல்ஸுக்கு உள்ளேயே காட்டுறோம். அது போக சில்ட்ரன்ஸ் டிஷர்ட்டும் இருக்குது, அது போக சில்ட்ரன்ஸுக்கு ஷார்ட்ஸும் இருக்குது. வாங்க பார்க்கலாம். மாடல்ஸ் காட்டுறது இல்லைங்க. நீங்கள் அப்படி உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஓ ஹாயின்னு ஒரு என்கொயரி போடுங்க. நாங்கள் எல்லா மாடலும் அனுப்பிச்சுட்றோம். நமக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னா எல்லா மாடலும் நம்ம போடுறோம். வீக்லி வீக்லி மாடல்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. ஒரு மாடல் இப்போ நம்ம வீடியோவில் காட்டுறதை காட்டிலும் அதிகமான மாடல் தான் நீங்கள் வந்தீங்கன்னா நேரில் பார்க்கலாங்க. நம்ம வந்து இப்போ இப்போ வீடியோ போடுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூறு ஸ்டைல் இருந்தீங்கன்னா அடுத்த வாரம் பார்த்தா நூற்றி இருபது ஸ்டைல் ஆயிருங்க. அதாவது பேண்ட்டு மட்டும் சொல்கிறேன், பேண்ட்டு ஷார்ட்ஸ் இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்குங்க. நியூ மாடல் நான் நிறையா வந்து நாங்கள் உடனே உடனே எடுத்துருவோங்க. நியூ மாடல் மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாலே நம்மக்கிட்ட வந்துருங்க. சூரத்தில் நம்ம டைரக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால அங்கே மார்க்கெட் டிசைன் பண்ணி நெக்ஸ்ட் வீக் ஃபஸ்ட்டு இறங்கும் போதே நமக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோங்க. அந்த அளவுக்கு நிறைய மாடல்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் வந்து கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து நீங்கள் வாங்குறீங்களோ வாங்கலையோ ஒரு முறை வேணி எக்ஸ்போர்ட் வந்து ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஐட்டம் வந்து தரவாக இருக்குது, குவாலிட்டியும் தரவாக இருக்குது, ரேட்டு சீப்பாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுங்க, பிடிக்கலன்னு நீங்கள் வந்துட்டு போகிற பஸ் சார்ஜ் நான் கொடுக்குறேங்க.
கிட்ஸோட இதெல்லாம் காமிக்கிறீங்க.
இல்லை இல்லைங்க சார், நான் உள்ளே காட்டினதில் பேண்ட்டில் பாதி தான் காட்டினேன். இனி பேண்ட்டு ஸ்டைல்ஸ் நிறைய இருக்குதுங்க. சரி, வீடியோ லென்த்தாக போகக்கூடாதுங்கிறக்கோசரம் நான் காட்டல. சும்மா பேண்ட்டினுடைய மாடல்ஸு ஃபேப்ரிக் டிஃப்ரென்ஸ் மட்டும் கொஞ்சம் ஜஸ்ட் பார்த்துக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டென் தான் வருங்க. ஒன் டென் நூற்றி பாஞ்சு ரூபா. ஃபேப்ரிக் நிறைய இருக்குது பாருங்க. பேண்ட்டு நாங்கள் காட்டல இல்லைங்க. பேண்ட்டு ஒன் டென் வரும். பேண்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ஸ்டைல்ஸ் மாடல் ப்ரீமியம் குவாலிட்டி இதெல்லாம் நூற்றி பத்து ரூபா ப்ரீமியம் குவாலிட்டி.
நூற்றி பத்து ரூபா தான் அதெல்லாம்.
இதெல்லாம் பக்காவாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. மாடல்ஸ் சும்மா ஜஸ்ட் பார்த்துக்குங்க. பேண்ட்டு இந்த மாதிரி கராரா பேண்ட்டு, பாப்கார்ன் இது எல்லாமே வருங்க. சரிங்களா? பேண்ட்டு இது வேறு மாடல்ஸ் பாருங்கள்.
இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போட்டது, இந்த மாதிரி குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே வருங்க. இது பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு ரூபா தாங்க. ஸோ உள்ளே நம்ம காட்ட முடியல அதையும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் சாம்பிள்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூற்றி பன்னெண்டு ரூபா வரும். இது மாதிரி நிறைய சேல்ஸ் வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குவாலிட்டியோட பக்கா குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே இருக்குதுங்க. ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் நம்ம காட்டினதெல்லாம் வந்து எழுபத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம காட்டல, இதெல்லாம் காட்டினா வீடியோ லென்த்தாக போகுங்கிறக்கோசரம் நம்ம காட்டலைங்க. இதெல்லாம் பாருங்கள், நம்ம காட்டல. இதெல்லாம் நான் பக்காவாக குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த இது அதே மாதிரி தான் மூணு சைஸு, இது எழுபத்தஞ்சு ரூபா வருங்க. இந்த மாதிரி குவாலிட்டிஸ் நிறைய இருக்குதுங்க, நிறைய மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் வாங்க, நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டுங்க. டிஷர்ட் பார்த்தீங்கன்னா எம்மு எல்லு எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்துருங்க. மூணு சைஸ் வந்துருங்க. இந்த மாதிரி M size, L size, X L X L மூணு சைஸ் வந்துருங்க. இது பண்டல்னா பண்டல் இந்த மாதிரி வந்துருங்க. எம்மு எல்லு எக்ஸ்எல் இந்த மாதிரி முப்பது பீஸ் பண்டலு. டிஷர்ட் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு பீஸ் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இது ரெண்டு பண்டலாக இருக்குது, பதினஞ்சு பீஸ் வேணாலும். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ். அது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க. இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரூபாய்ங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா. இது பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்ங்க. அறுபது ரூபா, அறுபத்தி மூணு ரூபா. இது பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபாய்ங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா எம்போஸ் டைப்புங்க. இது பார்த்தீங்கன்னா எம்போஸ் ஆன மாதிரி பாயில் பிரிண்ட் அடிச்சது எல்லாமே பக்காவாக இருக்குங்க. குவாலிட்டியில் எந்த ப்ராப்ளம் பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபாய்ங்க. இது எம்போஸ் டைப். இது பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபாய்ங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா டேக்லேயே ரேட் இருக்குங்க. என்ன ப்ரைஸ் பண்ணால் ஃபிக்ஸட் ப்ரைஸ் வருங்க. சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் மூணு சைஸ் வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பத்து கலரும் சிலது வருங்க, அஞ்சு கலரும் வரும். உங்களுக்கு வேணுங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்க்கு லேட்டஸ்ட்டு லேட்டஸ்ட்டாக என்னென்ன மாடர்ன் வருதோ அது எல்லாமே வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா லைக்ரா மெட்டீரியல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்ட்ரெச்சபிளோட வருங்க. ஸ்ட்ரெச்சபிள் லைக்ரா மெட்டீரியல். இது பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் வந்துருங்க, மூணு சைஸ் வந்துடும். அதே மாதிரி தான் சைஸ் எல்லாமே காமன் தானுங்க. இது பார்த்தீங்கன்னா பிரிண்டடு பிரிண்டடு பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபா வருங்க. பிரிண்டட் ஃபேப்ரிக்கு லேட்டஸ்ட். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நியூ மாடல்ஸ் வேணுனாலும் இது இருக்குதுங்க. இது மாதிரி பிரிண்டட் மாடல் வேணுனாலும் பிரிண்டட் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக கரரா நொ நொரேட்டா பிரிண்ட் வேணும்னு பிரிண்ட் வேணும்னு கேட்குறவங்க பிரிண்டிங் மாடல்ஸும் இருக்குதுங்க. இதெல்லாம் ரேட் கம்மி தாங்க. ரேட்டை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. எல்லாமே ரேட்டு வந்து பெஸ்ட்டாக தான் இருக்குங்க. நாலு சைஸ் வந்துருங்க. M, L, X L, two X L. இந்த மாதிரி டபுள் சைடு பிரிண்ட் வேணாலும் டபுள் சைடு பிரிண்ட் இருக்குங்க. ரேட்டு பெஸ்ட்டு அண்ட் சீப்பாக தான் இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியும் பக்காவாக இருக்குங்க. இந்த மாதிரி டபுள் சைடு பிரிண்ட் வேணாலும் இருக்குங்க. ஃபைவ் ஸ்லீவ் வேணால் ஃபைவ் ஸ்லீவ் இருக்குது. லேட்டஸ்ட்டாக இப்போ வந்து கேரளா மாடலெல்லாம் ஃபைவ் ஸ்லீவ் நல்லா போயிட்டுருக்குங்க. இதில் வந்து five sleeve tie and dye மாடலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் அடிச்சிருக்கு. எம்ப்ராய்டிங் அடிச்சு இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா தான் வருங்க. நைன்ட்டி ருபீஸ் தான் வருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வந்துருங்க. சிலது அஞ்சு கலர் வரும், சிலது ஆறு கலர் வரும், சிலது பத்து கலர் வருங்க. உங்களுக்கு எது சூஸபிளாக பார்த்துங்க. இதில் வந்து டை அண்ட் பிளைன் வேணாலும் இருக்குதுங்க. பிளைனில் ஃபைவ் ஸ்லீவுங்க. இது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு ரூபா வருங்க. ஃபைவ் ஸ்லீவுங்கனாலும் ரேட் எச்சா தெரியுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபைவ் ஸ்லீவுங்க. இது பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பிரிண்ட் வந்து பிரிண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்ட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா back side print, double side printing, five ஸ்லீவுங்க. Quality பார்த்தீங்கன்னா லைக்ரா மெட்டீரியலுங்க, பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி லூப்பர் மெட்டீரியல் ஸ்ட்ரெச்சபிள் பாருங்கள். ஃபுல்லாக எல்லாமே ஸ்ட்ரெச்சபிளோட தான் வருங்க. ஃபுல் ஸ்ட்ரெச்சபிளோட பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டு தாங்க, ஸ்ட்ரெச்சபிளோட இருக்குங்க. அடுத்து வந்து த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வேணாலும் நம்ம கிட்ட சைஸ் பிக் சைஸ் வேணாலும் பிக் சைஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்லுங்க. பெரிய படா சைஸ் போகிறீங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த மாதிரி குவாலிட்டியும் இருக்குது. பார்த்தீங்க இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்லீவ் இருக்குது. இதுவும் த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல். இதனோட நூற்றி பத்து ரூபா வருங்க. குவாலிட்டி நல்லா இருக்குது, ப்ரீமியம் குவாலிட்டிங்க. நூற்றி பத்து ரூபா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டை அண்ட் டை இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் சொல்லிக்கிட்டே போகலாங்க. காலர் ஷர்ட் வேணாலும் காலர் ஷர்ட் இருக்குது. நூற்றி பத்து ரூபாய்க்கு காலர் ஷர்ட் இருக்குதுங்க. இது போய் இது நிறைய வெரைட்டிஸ். இது போய் இதுலேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேப்ரிக்லையும் ஃபுல் ஸ்லீவ் இருக்குது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபுல் ஸ்லீவ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபுல் ஸ்லீவ். பிளைன் வேணாலும் பிளைன் இருக்குது. காலர் ஷர்ட் வேணாலும் காலர் ஷர்ட் இருக்குது. இதில் மாதிரி ஸ்டைல்ஸ் நிறையா இருக்குங்க. நீங்கள் ஆஃப் ஸ்லீவ் காட்டின மாதிரி எல்லாத்துலேயும் ஃபுல் ஸ்லீவ் வரும். ஃபுல் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட்லேருந்தே இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா தான் வருங்க. இதுலேயே டேக்கில் போட்டுருங்க. செவன்ட்டி ருபீஸ் தான் ஃபுல் ஸ்லீவ். அஞ்சு கலர் வந்துருங்க. மூணு சைஸ் வந்துரு. Seventy rupees. இது மாதிரி நிறைய மாடல்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைக்ரா மெட்டீரியலுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் லைக்ரா மெட்டீரியலோட தான் வருங்க. பக்காவாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் வந்துருங்க. சரிங்க. அது போக சில்ட்ரன்ஸில் இருக்குது. சில்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்எஸ் வேணாலும் எல்எஸ் இருக்குது. எல்எஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ ருபீஸ் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வந்துருங்க. முப்பத்தி ரெண்டு பீஸ் ஒரு பண்டல் வந்துருங்க. இந்த மாதிரி எல்எஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சில்ட்ரன்ஸ் வேணாலும் சில்ட்ரன்ஸ் எடுத்துக்கலாம். சில்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபாலேருந்து இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூ மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த மாதிரி ஆறு சைஸ் வந்துருங்க. முப்பத்தாறு பீஸ் பண்டல் முப்பத்தி ஆறு ரூபா மட்டும்தாங்க. இது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ரூபா ஒரு ஸ்டைல் ரெண்டு ஸ்டைலுங்க. நம்ம எது காட்டினாலுமே பல்காக தான் வருங்க. இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா தாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆறு சைஸ் வந்துருங்க. ஆறு கலர் வந்துடும். முப்பத்தி நாலு ரூபா தாங்க. சில்ட்ரன்ஸ் இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபாய்ங்க. இந்த மாதிரி இதுலேயும் நிறைய ஸ்டைல்ஸ் இருக்குது. நல்லா காட்டன் ப்ரீமியம் வேணும், ப்ரீமியமாக வேணும்னா ப்ரீமியம் காட்டனும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா தாங்க. சைஸ் வந்து ஆறு சைஸ் வந்துருங்க. இது ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க. இதுலேயும் செட் ஐட்டு வேணும்னா செட் ஐட்டு இந்த மாதிரி இருக்குது. வேறு செட் ஐட்டு இப்போ போட்டுருக்கலாம், அதை பாருங்க, அதை காட்டுங்க. அந்த மாதிரி செட் ஐட்டு வேணாலும் செட் ஐட்டம் வந்து அது வந்து இது பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வந்துருங்க. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த மாதிரி. குட்டி பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி எம்எல்லுங்க பதினெட்டு ரூபாய்ங்க. இது பதினெட்டு ரூபா, இருபது ரூபா, இருபத்தெட்டு ரூபா. ஜிப்பு வச்சது ஜிப்பு வச்சது இருபத்தெட்டு ரூபா வருங்க. ஜிப்பு இல்லாதது பதினெட்டு ரூபா. இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஒரு வேளை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சுட்றோம். எல்லா மாடல்ஸும் தெரியும். நம்மக்கிட்ட வேணி எக்ஸ்போர்ட் வந்து ரேட்டுக்கு பார்கெனே இல்லை. நாங்கள் சொல்கிற ரேட்டு உங்களுக்கு நாங்கள் சொல்லாமையே உங்களுக்கு பிடிக்குங்க. பெஸ்ட்டு ப்ரைட்டு ப்ரைஸாக இருக்குங்க. குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க. அதுக்கு நாங்கள் கேரண்டி.